எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். டிராக்டரு ஓட்டிகிட்டு இருக்காங்க காட்டில். பாதி ஓட்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் பாதி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதில் பாருங்கள், தேட்டரில் என்னோடய சன் வேறு உட்காந்துட்டு இருக்கான். அவனும் இப்பயே கொஞ்சம் பார்த்தான்னா தேட்ரு ஓட்டுறதுக்கும் பழகிடுவான். அதனால தேட்ரு ஓட்டுறதுக்கு உட்காந்துட்ருக்கான். உட்காந்துட்டு மட்டும் இல்லை, அவனே கொஞ்சம் ட்ரை பண்ணுறான் தான். பட் அது வீடியோவில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தனியாக மட்டும் ஃபோட்டோ வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், கருப்புல தான் மழை நல்லா பெஞ்சிச்சிங்களா, அதனால கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நல்லதாக இருக்குது. கலை போயிட்டிங்களா? நான் மெசேஜை பார்க்கல, இன்ன வரையும் பேக்ரவுண்டு தான் காமிச்சிட்டு இருந்தேன்னா, மொபைல் வந்து காற்றடிக்கிறதுனால மொபைல் வந்து கவர் மூடிடுச்சுனால யாரும் மெசேஜ் பண்ணுறது தெரியவே இல்லை. அவங்க ஒரு பக்கம் கூட காடு ஓட்டிட்டு வந்துட்டாங்க. நாம் வந்து இன்னும் வந்து பார்த்துட்டு இருக்கேன் வீடியோவை. ஓகே ஓகே, இங்கே பாருங்க வராங்க டிராக்டரில் ஓட்டிக்கிட்டு. பார்த்தீங்களா எங்கள் ஊர் கிளைமேட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க, செம்மையாக இருக்கும். அது இந்த டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா கிளைமேட் செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்க பக்கத்தில் அந்த மலை காம் மலை சொன்னோம்ல ஏற்கனவே, அந்த மலை தான். டிராக்டர் ஓட்டிட்டு வந்துட்டாங்க, பக்கத்துலேயே வர்றாங்க. வந்துட்டு இப்படி வந்து இந்த சைடு பாதி ஓட்டுமா, இந்த சைடு திரும்பி பாதி ஓட்ட போயிடுவாங்க. இப்போ டிராக்டர் ஓட்டுறப்பலாம் இந்த காக்கா குருவிலாம் வரும். எதனாலனா மண்ணை நம்ம கழிக்கிறப்ப மண்ணுக்கடியில் வந்து புழுவு பூச்சி இருந்துச்சுன்னா கடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு வரும். அப்போ கால் வந்து வந்துக்கிட்டே இருந்தா டிராக்டர் வந்து பக்கத்துலேயே வந்தாச்சு. அந்த குட்டி பையனை காமிக்க மாட்டேன், அவன் டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கிறான். இதுக்கு பேர் தான் வந்து ரொட்டேட்டர். இதுக்கு பேர் வந்து ரொட்டேட்டர் டிராக்டரு. பாருங்க ஓட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. நான் சொன்ன மாதிரி இந்த ரவுண்டு முடிச்சுட்டு நட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த ரவுண்டு ஒன்று முடிச்சுட்டு அப்புறம் அந்த பக்கம் ஒரு ரவுண்டு இருக்கு. நாங்கள் விவசாயத்தை அக்கா பார்க்கிறோம். ஓகே, நாங்களும் விவசாயி தான் பார்க்குறோம். என்ன சரி பாருங்க பாருங்க. நான் வந்து இன்னும் பா எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பார்க்குறாங்க தான், விவசாயம் தான். மாமியார் மாமனார் எல்லாருமே. இப்போ என் பையனும் வந்து எனக்கு முன்னாடி என் பையன் வந்து விவசாயத்துலேயும் அதிக ஆர்வம் தான். அங்கே பாருங்க, ஏன் பாதியில் கட் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. ஓ, இந்த சைடு பாதி இருக்கு, அதை அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறம் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு பத்து நாள், இன்னும் கொஞ்சம் நாள் சின்ன டிராக்டராக இருந்தால் கூட என் குட்டி பையனே ஓட்டுவான்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் பெருசுங்க. ஏன்னா டிராக்டர் ஒன்று நல்லா விழுந்துரும். அதனால பெரியவங்க மட்டும்தான் ஓட்டணும். சின்னவங்க ஓட்டினா நல்லா ஷேக் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா கீழே விழுந்துருவாங்க. அதனால வந்து பெரியவங்க வந்து ஓட்டினா தான் பரவாயில்ல. சின்ன பசங்க இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. ஓகே, போகுது. நாம் வாங்க, நம்ம போய் இங்கே பாருங்க, தென்னை மரம் நாங்கள் வச்ச தேங்காய் மரம் தான். என் தங்கச்சி வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது வச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனால் இது பாருங்க, இந்த தென்னை மரம் என்னன்னே தெரியல, உடஞ்சி உடஞ்சி போகுது. ஒரு தென்னை மரம் செத்தே போச்சு. இது என்ன ப்ராப்ளம்னு நம்மளுக்கு தெரியல. நானும் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிறத, பட் எதுவுமே பண்ணுறதில்ல, அப்படியே விட்டுட்டேன். ஆனால் தென்னை மரம் எல்லாம் நல்லா, அதே மாதிரி இந்த தேக்கு செடியெலாம் இருக்கறனால தென்னை மரம் மேலேயே வரல. அநேகமாக இந்த செடி செடி வந்து கட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னும் கட் பண்ணவே இல்லை. கட் பண்ணால் தான் தென்னை மரம் கொஞ்சம் ஹைட்டாக வளரும். பாருங்கள், எல்லாமே ஒரே சைஸாக தான் இருக்குது. அப்பயும் வெயில் படுது, கண்டிப்பாக மேலே வளரும். வெயில் பல் பண்ணாதாங்க வளராது, வெயில் படுது. அப்பா.